யாழ்குடா நாட்டில் போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் பாவனை தீவிரமடைந்துள்ள நிலையில் இங்கு அமைக்கப்பட்டுள்ள விசேட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது 130 கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. காரைநகர் பகுதியில் 31 கிலோகிராம் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் மாத்திரை, பணத்தாள்களை அச்சிடுவதற்கு பயன்படும் தாள்கள், 2 தொலைபேசிகள் மற்றும் ஒரு படகு என்பன மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் படகில் வைத்து கடத்த முற்பட்ட 105 கிலோகிராம் கஞ்சாவை காங்கேசன்துறை விசேட போதைப்பொருள் ஒழிப்பு போலீசார் கைப்பற்றியுள்ளதோடு சந்தேகத்தின் பேரில் மூவரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் மாதகல் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் ஏனைய இருவரும் மன்னார் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காங்கேசன்துறை விசேட போதை ஒழிப்பு போலீசாரினால் இந்த நடவடிக்கைகள் இன்று சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்டன. இவ்வாறு மீட்கப்பட்டுள்ள கஞ்சாவின் பெறுமதி 1,45,95,000 ரூபாய் என தெரியவந்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் மாதகல் கடற்கரையில் வைத்து நேற்று வெள்ளிக்கிழமை காலை 131 கிலோகிராம் கஞ்சா போலீசாரால் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.